கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் காணக்கூடிய அளவிற்கு, பிறர் ருசிக்கிற அளவிற்கு, பிறர் உங்களை பார்த்து சொல்லும் அளவிற்கு மாற்றங்களை இயேசு அண்டை வந்தால் அவர் ஏற்படுத்துவார். ஆண்டவர் உங்களை தொட்டாலும், ஆண்டவர் உங்க கிட்ட வந்தாலும், அவருடைய வார்த்தையாலும் உங்களை மாற்றிட்டே இருப்பார். இயேசு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இருந்த மாதிரியே இருக்கீங்கன்னா நீங்க வரலன்னு அர்த்தம். வந்தவங்கெல்லாம் மாறுவாங்க. ஆமென். ஸோ மாற்றங்களை காண வேண்டும். அந்த மாற்றங்கள் வரும் காலங்களில் எல்லோரும் பார்க்கத்தக்கதாக, உங்களை பற்றி நீங்க சொல்வதை விட பிறர் உங்களை குறித்து சொல்லும் அளவிற்கு நீங்கள் மாற்றத்தை உணர்வீர்கள். ஸோ இன்றைக்கு இதை நிலைநாட்டுவதற்கு, இந்த பைபிள் ஸ்டடியில் இந்த வார்த்தைகளை நிலைநாட்டுவதற்கு, இந்த மாற்றம் என்ற வார்த்தைக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கு மத்தேயு சுவிசேஷம், the Gospel according to Matthew 4:18 and 19, நான்காம் அதிகாரம் 18, 19 வசனங்களை நான் வாசிக்கிறேன். This is the first call of Jesus. இயேசு யாரையாவது என் அண்டை வான்னு அழைச்ச முதல் அழைப்பு தான் நம்ம படிக்கிறோம். And Jesus, walking by the Sea of Galilee, saw two brothers, Simon called Peter and Andrew his brother, casting a net into the sea, for they were fishermen. Then he said to them, "Follow me, and I will make you fishers of men." தமிழ்ல சீக்கிரம் படிச்சலாம். இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த இரண்டு சகோதரர்களாகிய பேதுருவையும் சீமோன் என்னும் அவருடைய சகோதரர் அந்திரியாவையும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன், ஆக்குவேன். ரொம்ப ஆழமான வார்த்தைகள். ஒன், ஃபாலோ மீ, இதுதான் முதல் அழைப்பு. Follow me and I will make you fishers of men. என்னை பின்பற்றி வா, என் பின்னாடி வா, உங்களை மனிதர்களை பிடிக்கும் மனிதர்களாய் மாற்றுவேன். சீஷர்களை அழைக்கும் அழைப்பினுடைய முதல் அழைப்பு. ஆமென். ஸோ ஆண்டவர் அந்திரியாவையும் பேதுருவையும் அழைக்கிறார். இயேசுவின் வார்த்தையை மட்டும் சிம்பிளா இன்னைக்கு விளக்கிட்டு தொடர்ந்துள்ள வாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆழம் போவோம். Let's look at the words of Jesus. இயேசு பயன்படுத்தின வார்த்தை பேதுருவுக்கும் ஆந்திரியாவுக்கும் சொன்னாலும் அந்த வார்த்தை இன்னைக்கும் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார் என்பதுதான் நான் நம்புகிறேன். Two important statements that Jesus makes in his first call to Peter and to Andrew. பேதுருவுக்கும் அந்திரேவுக்கும் கர்த்தர் அழைச்ச அழைப்பினுடைய முதல் அழைப்பினுடைய ரெண்டு வார்த்தைகளை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். நம்பர் ஒன், இப்படி சொன்னார், ஃபாலோ மீ. இங்கிலீஷ்ல என்னை ஃபாலோ மீ, தமிழ்ல என்னை பின்பற்றி வா.
எல்லாரும் சொல்லுங்க, என்னை பின்பற்றி வா அப்படின்னு. அவங்க பின்னாடி இங்க போயிடாதீங்க. இயேசு சொன்னார். What does he mean? இங்க ஒரு பெரிய ஆழமே இருப்பதை கிறிஸ்தவத்திற்கு, கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன். Follow me. What does follow me mean? என்னை பின்பற்றி வான்னு இயேசு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? இது நீங்க ஒழுங்கா கேட்கணும் இன்னைக்கு, ஏன்னா அப்படிதான் நீங்க வாழணும். நிறைய விஷயங்களை திறந்து பேச வேண்டிய ஒரு வார்த்தை தான் ஃபாலோ மீ. பட் சில காரணங்களை கருதி உங்களை எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்கிறேன். What does follow me mean அப்படின்னா என்ன அர்த்தம்? He says, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஆக்சுவலா come along and learn from me. என் பக்கமாய் வந்து என்னிடத்தில் கற்றுக்கொள் அப்படின்றார். What does follow me mean? He says, come along and learn from me. நீங்க ஒருவரை பின்பற்றீங்கன்னா அவர்கிட்ட ஏதாவது கத்துக்கணுங்க. No, Jesus says, follow me. அந்த வேர்டு அர்த்தம் என் பக்கமாக வந்து என்னிடத்தில் என்ன செய்யுங்க, கற்றுக்கொள்ளுங்கள். Come and learn from me. Not just walking after me or just following me. Come in the days of இயேசுவினுடைய காலத்துல ஒரு ஃபாலோவர் ஒரு ரபி பின்னாடி போறாருன்னா என்ன அர்த்தம்னா, அவர் பின்னாடி போவது மட்டுமல்ல, அவர் கற்றுக்கிறார்னு அர்த்தம். The Rabbi is teaching him. So ஆண்டவர் சொன்னார், என் பின்னாடி வா, நீ வரும்போது என்கிட்ட வந்து என் பக்கமாய் நின்று என் கூட இருந்து நான் உனக்கு கற்றுக்கொள் தருவதை நீ என்ன செய்யணும், கற்றுக்கொள்ளணும். A follower is someone who learns from a rabbi. Amen. ஒரு போதகர் கிட்ட, ஒரு ரபி கிட்ட கற்றுக்கொள்வதுதான் பின்பற்றுவது. ஆமென். சும்மா பின்பற்றுவதல்ல, but learning from him. Come along, come along, என் பக்கமா வா, என்கிட்ட வந்து கற்றுக்கோ அப்படின்றார். ஆமென். ஸோ என் பக்கமா வந்து என்கிட்ட கத்துக்கிறீங்கன்னா நீங்க வரும்போது இருந்த மாதிரி வந்த பின்னாடி இருக்க முடியாது. ஏன்னா நான் உங்களை திருத்திட்டே இருப்பேன், நான் உங்களை மாத்திட்டே இருப்பேன், மாற்றங்களை காண்கிறீர்கள். ஆமென். சோ என்ன சொல்றார்? என்னை பின்பற்றி வா. இப்போ நான் இங்க நிக்கிறேன், அங்க இருக்கிற ஒரு ஐயா என்னை கூப்பிட்டு, கோஷி என்னை பின்பற்றி வா, எல்லாம் எழுந்து வா அப்படின்னு சொல்றாருன்னு வைங்களேன். நான் அங்க போகணும்னா நான் என்ன செய்யணும்? போகணும். ஆனா இந்த இடத்த விடணும். நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை, ரொம்ப ஆழமானது அது. அவர் என் பின்பற்றி வா அப்படின்னா நான் இங்க இருந்து அவரை சந்திக்க போறேன், அவர் பின்னாடி போறேன்னா நான் இருக்கிற இந்த இடத்த என்ன செய்யணும்? விடணும். இங்கே நின்றுகிட்டு நான் வந்துடுறையா, நான் வந்துடுறையா அப்படின்னா ஓகே, இயேசு follow me, come after me, come along me, learn from me. கிறிஸ்தவர்களா இருக்கிற நம்ம அதை செய்யணும். ஆமென். So when he says follow me, என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாருன்னா, to move from something, ஒன்றை விட்டு நகர்ந்து இன்னொன்றுக்கு நீங்க போறீங்க. உண்மையா இயேசு கிட்ட வரீங்கன்னா நீங்க சிலதெல்லாம் விட்டுட்டு நீங்க அவர் பின்னாடி வர்றீங்க. நீங்க இருந்த இடத்தை விட்டுட்டு அவர் நீங்க யாராக உங்களை மாற்ற நினைக்கிறாரோ அந்த இடத்துக்கு நீங்க நகருகிறீர்கள் என்றார். இருக்கீங்களாங்க? நீங்க என்ன, நீங்க ஆயிரம் நினைக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு பிலாசபி இருக்கலாம், உங்களுக்குன்னு வாழ்க்கைக்கு ஒரு தத்துவம் இருக்கலாம், நீங்களே ஒரு ரபியா இருக்கலாம். ஆனா இயேசுவின் பின்னாடி நீங்க வரணும்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்துட்டு வர முடியாது, நீங்க விட்டுட்டு தான் வரணும். இருக்கலாம், என் மொழி இருக்கலாம், எனக்கு ஒரு அடையாளம் இருக்கலாம், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என் பின்னாடி வான்னு சொல்லிட்டார்னா இதெல்லாம் முக்கியம், என் மொழி அல்ல முக்கியம், என் ஊரல்ல முக்கியம், நான் வந்த என்னுடைய குலம் கோத்திரம் அல்ல முக்கியம். இயேசு எனக்கு என்ன சொல்றாரோ, அவர் என்னை யாராக மாற்ற விரும்புகிறாரோ அதுதான் முக்கியம். கிறிஸ்தவர்களை நல்லா கேளுங்க. நான் இந்தியன்னு வைங்களேன், என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இந்தியன்னஸே விட்டுணுமா? விட்டுட்டு என் பின்னாடி நீங்க வந்து உங்க பிலாசபியை களைஞ்சிட்டு நான் உங்களுக்கு கற்றுத்தருகிற என்னுடைய பாடங்களை கற்றுக்கொண்டு என் சீஷர்களா இருக்க என் பின்னே வா. கிறிஸ்தவர்களை, Christianity is not just being something and just being happy and going to church and having dancing in church. That is all good things. We will also do that. But following Christ is leaving your philosophy, leaving everything and following Jesus. போகும்போது உங்களுக்கு போக போக நீங்க நல்லா புரிஞ்சுப்பீங்க. ஆமென். They have not moved from where they are to where Jesus wants to make you. உன்னை யாராக மாத்தி அவர் அழகு பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அந்த நிலைக்கு இன்னும் நிறைய பேர் மாறாமல் இருந்த தத்துவத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுவதாக சொல்லுகிறீர்கள். If you are going to follow Jesus, இயேசுவை நீங்க பின்பற்றீங்கன்னா ஒரு மூமெண்ட் கண்டிப்பா இருக்கணும். இங்க இதை விட்டு தான் நீங்க அங்க போகணும். இருக்கீங்களா? You have to leave something behind. சிலர்லாம் விட்டு தான் ஆகணும். சோகமான செய்தி இது. ஆமென். ஹல்லேலூயா. நான் இதுவரையும் நம்பினதெல்லாம் விட்டுட்டு இனி அவர் சொல்வதை நம்ப போகிறேன். அவர் எனக்கு கற்றுத்தருவதை நான் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். இருக்கீங்களாங்க? சிலர் உங்களுடைய வழிபாடுகளை விட வேண்டியிருக்கும்.
எல்லாரையும் நேசிக்கிற கோஷி பாஸ்டருங்க அவரு. எல்லாருக்காகவும் ஜெபிப்பார். எந்த சமயத்தை சார்ந்தவர்களையும் நாங்க பிரிச்சு பார்க்கறதே இல்லை. ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரம் இயேசு கிறிஸ்துன்னு வந்துட்டா, ஆஹா, நீங்க அங்கிருந்து நகர்ந்தால்தான் அது கிறிஸ்தவம், இல்லைன்னா அது கிறிஸ்தவம் அல்ல என்பது இயேசு follow me and I will make you அப்படின்றார். ஆமென். It is a life of learning. நான் இயேசு அண்டை வருவதற்கு முன்பாக எனக்கு ஒரு மதம் இருந்திருக்கலாம். இயேசு அண்டை வந்த பின்னாடி எனக்கு மதமே இல்லை, எனக்கு எல்லாம் இயேசுவே. இருக்கீங்களாங்க? இயேசு அண்டை வருவதற்கு முன்பாக எனக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கலாம். இயேசு அண்டை வந்த பின்னாடி எனக்கு எந்த கலாச்சாரம் இல்லை, இயேசுதான் என் கலாச்சாரம். நான் இயேசு அண்டை வருவதற்கு முன்பாக எனக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்திருக்கலாம். இயேசு அண்டை வந்த பின்னாடி அவர் தாங்க என் லைஃபே ஸ்டைல் ஆக்குகிறவர். இருக்கீங்களாங்க? இயேசு கிறிஸ்து ஒன்றும் வெள்ளைக்காரெல்லாம் கிடையாது. இது ஐரோப்பிய மதம் கிடையாது. இது யூரோப்பியன் கொலோனியலிசம் கிடையாது. இது அமெரிக்கால இருந்தும் கனடால இருந்தும் வந்த மதம் அல்ல இயேசு. இயேசு என்பது வானம் விட்டு இறங்கி வந்த மெய்யான ரட்சகருங்க. ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? சோ என்ன பின்பற்றி வான்னு சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி உனக்கு சுப்பீரியரா இருந்த ரிலிஜனா இருக்கட்டும், கல்ச்சரா இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலா இருக்கட்டும், நீ அதை விட்டுட்டு தான் என் பின்னாடி வரணும். இருக்கீங்களாங்க? ஹல்லேலூயா. நான் ஆண்டவரை அறிவதற்கு முன்பாக இப்படிதான் ஆராதித்தேன். நீ ஆண்டவர் அறிஞ்சதுக்கு அப்புறம் நீ அப்படி ஆராதிக்க கூடாது. நீ இப்படிதான் ஆராதிக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. பக்க சொன்ன அவருக்காகவே இருப்பேன். From where you are to where he wants you to be. Amen. அப்படி நீங்க செய்யலைன்னா அது மாற்றமாக இருக்காது. ஆமென். சபைக்கு போகிறோம், கையை தட்டுறோம், ஆமேன் சொல்றோம், எல்லாம் செய்கிறோம். ஆனா இன்னும் நம்முடைய பூர்வ வழிகளை விட்டு திரும்பாதவர்களா இருப்பீர்கள் என்றால், இந்த 5-6 வாரம் செய்திகளை கேட்ட பின்னாடி நீங்கள் உங்களுடைய Follow me means come along and learn from me. You cannot compare Christianity and live another lifestyle which was your own lifestyle. So அவன் சொல்றார், follow me means come along and learn from me. Number two, he said, follow me and I will make you fishers of men. உங்களை யாரா மாத்துவேன்? மீன் பிடிக்கிற ஆக்குவேன்றார். பக்கத்து ஆக்குவாருங்க. நீயே உன்னை ஆக்கிப்பேன்னு சொல்லல, நான் உன்னை ஆக்குவேன்றார்.
துவக்கத்திலே உன்னை அழுத்தி சொல்ல போறேன், ஒழுங்கா நீயே மாறிட்டினா ஈஸியா இருக்கும். நீ ஆக்கலைன்னா அவரு ஆக்குவார். Okay. He says, I will make something new with you. உன்னிலிருந்து புதிதான ஒன்றை, புது மனுஷனாக உன்னை நான் மாற்றுவேன். நீ இருந்தவராக உன்னை வைக்க நான் உன்னை அழைக்கல, நான் விரும்புகிறவராக உன்னை மாற்ற நான் அழைக்கிறேன். அவர் விரும்புகிறவனா நீங்க மாறணும். உங்ககிட்ட பேசுவாரு, உங்களை சேலஞ்ச் பண்ணுவாரு, உங்க மேல அழுத்தத்தை வைப்பாரு, உங்கள் கிரியை செய்வாரு. வர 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 வழி இல்லை, அவர்கிட்ட வந்ததுனால அவர் உங்களை மேக் பண்ணுவார், உங்களை மாற்றுவார். When we come to Jesus, we must be willing to give ourselves so that he can make us who he wants us to be. நான் யாரா இருக்கணும் என்று அவர் விரும்புகிறாரோ அவராக மாறுவதற்கு என்னை அர்ப்பணிக்க நான் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். Follow me, come along me, learn from me, and I will make you who I want you to be. Amen. I will teach you how to talk. I will make you my disciple. நீ ரொம்ப ஸ்டபர்னா இருக்கலாம், உன் பிடிவாதத்தை நான் உடைப்பேன்றார். காதை வெற்ற அளவுக்கு கோபம் உனக்கு இருக்கலாம், உன்னை அடிச்சு தொலைச்சு தலைகீழா அறையும் போதும் ஏசுன்னு அமைதியா இருக்கிறவனா உன்னை மாத்திருவேன்றார். புரியல உங்களுக்கு? யாரையும் மதிக்க மாட்டேன் சார், மதிக்க வைப்பார். நீயா மாறிட்டா அது ரொம்ப நல்லது, இல்லைன்னா அவரா எங்க ராஜா கைய வச்சார்னா ஓகே மாறணுன்றார். I will teach you respect. பேசவே எனக்கு வராது, பேசினாவே நான் ஒரு மாதிரி தான் பேச, உன்னை பேச கத்து தருவார். பிறர் இன்சல்ட் பண்றவங்களா நீங்க இருக்கலாம். இப்போ நீங்க எப்படி தெரியுமா மாறுவீங்க? இன்சல்ட் பண்ணா கூட லேசா நினைச்சிட்டு போற அளவுக்கு உங்க இதயத்தை மாற்றுவார். ஒரு குழந்தை மதிகேடத்தனமான செயல்களை செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆமாம், ஸ்டவ்ல கூட போய் கையை வச்சுக்கும். ஸோ அதை கரெக்ட் பண்ணணும்னா என்ன எடுப்பாங்க? ஒரு குச்சி எடுப்பாங்க, ஒரு நல்ல தாய். இப்போ இருக்கிற கலாச்சாரங்களும் நாடுகளும் சட்டங்களும் பார்த்து குச்சி எடுங்கோ, நீங்களே போய் ஜெயிலில் உட்கார அளவுக்கு ஆயிடும் அப்புறம். ஆனால் அதே தத்துவத்தை கடவுள் பயன்படுத்துறாரு. நீ என்கிட்ட வரும்போது உனக்கு கற்றுத்தந்து நீ யாராக இருக்கணும்னு நான் விரும்புகிறேனோ அவராக உன்னை மாற்றுவதற்கு நான் என்ன என் அன்பின் கோலை எடுத்து நான் உன்னை தண்டிக்கும் கோல் அல்ல, என் திருத்தும் கோலை எடுத்து நீ யாராக விரும்பணும்னு நான் நினைக்கிறேனோ அவராக உன்னை மாற்றுவதற்கு என்னை பின்பற்றி வா, நான் உன்னை மீன்களை பிடிக்கும் மனிதர்களாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படிதான் ஆண்டவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நீ இப்படிதான் போவேன்னு நினைச்சா, அவர் விரும்புகிறவராய் உன்னை மாத்த நினைச்சா அந்த வாசலையும் மூடிப்படுவார். ஏன்னா அவர் தாயிலும் அன்புள்ளவர், உன்னை உருவாக்க விரும்புகிறார். ஆமென். If you commit to follow him, he will make you. உன்னை உருவாக்குவார். உங்களை உருவாக்கிட்டே இருக்கிறாரு. எத்தனை பேர் இன்னைக்கு அவர்கிட்ட அர்ப்பணிப்பீங்க? The earlier you surrender to him, easier the life will be. ஆமென். கர்த்தர் உங்களை நடத்துவார். He will make you different from who you are. நான் நம்புறேன், இந்த 5 வாரம் நம்ம பேசுறதுக்குள்ள இதுவரைக்கும் இல்லாத ஒரு மனிதனாக, மனுஷியாக கடவுள் உங்களை மாற்றுவார். உங்க மனைவி ஒரு நாள் எழுந்து உங்ககிட்ட சொல்ல போற, நீங்க தானாங்க இது அப்படின்னு. என் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது, யோ நீ வேற யாராயா நீ என்ற அளவிற்கு நீங்கள் மாற்றத்தை காண்பீர்களாக. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஆண்டவர் தம்முடைய ஃபர்ஸ்ட் ஃபாலோவர்ஸ்க்கு ஆண்ட்ரூக்கும் பீட்டருக்கும் சொல்றாரு, கோஷிக்கு சொல்றாரு, உங்களுக்கும் சொல்றாரு. ஆமேன். என்னை பின்பற்றி வா, உங்களை நான் மேக் பண்ணுவேன். I will make you fisher. உங்களை நான் யாராக உருவாக்க நினைக்கிறேனோ அவர்களாக உங்களை என்ன செய்வேன், உருவாக்குவேன். ஆமென். உங்க வாழ்க்கையில என்ன கனிகளை பார்க்க விரும்புகிறாரோ அதாக உங்களை மாற்ற விரும்புகிறார். ஸோ நம்ம அவரை பின்பற்றும் போது கடவுள் அந்த ப்ராசஸ்ல நம்மை நடத்துகிறார். ஆமென். ஹல்லேலூயா. 30 வருஷம் 40 வருஷம் விசுவாசி என்ற பட்டத்தை பெற்றும் வாழ்க்கையே மாறல, சுபாவங்கள் மாறல, மன்னிக்கணும், கோபங்கள் மாறல, கசப்புகள் நீங்கல அப்படின்னா ஒரே சைக்கிள் தான் அது. ஆமென். திரும்ப திரும்ப merry go round the mulberry bush, ஹஷா புஷா, we all fall down என்ற மாதிரி திரும்ப திரும்ப வட்டத்திலேயே நீங்கள் வாழக்கூடாது. என்னை பின்பற்றி வந்தினா கண்டிப்பா ஒரே நாள்ல யாரும் மறுரூபம் அடைவதில்லை. ஆனா வர வர நீங்கள் நான் என்னுடைய ப்ராசஸ்ல உங்களை வச்சு நீங்கெல்லாம் 30 வருஷத்துல மாறுவதில்லை, 3 நாள்ல கடவுள் உங்களை மாற்றுவார். Follow me and I will make you அப்படின்றார். எத்தனை பேர் நீ ஆண்டவர்கிட்ட கேட்பீங்க, ஆண்டவரே நீ யாராக நான் இருக்கணும்னு விரும்புகிறேனோ அவராக என்னை மாற்றுங்கன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவது அவர் என்ன சொன்ன, 1 ஃபாலோ மீன்றாரு, 2 I will make யூன்றாரு, 3 உன்னை எதுக்காக மாற்றுவாரா, he will transform your life and mission. அவர் நினைக்கிற மிஷன், அவர் நினைக்கிற பணிக்கும் அசைன்மெண்ட்டுக்கும் உன்னை கடவுள் மாற்றுவார். ஆமென். பேதுருவுக்கும் அந்திரேயாவுக்கும் கடவுள் கொடுத்த அசைன்மெண்ட், உங்களை நான் யாரா மாத்த போறேன்? மீன் பிடிக்கிற இருந்த உங்களை மனுஷர்களை பிடிக்கும் மனுஷனாய் மாற்ற போகிறேன். நீங்க எல்லாரும் போய் மீனவர்களா இருக்கணும்னு கர்த்தர் சொல்ல, மனிதர் பிடிக்கிறவங்களா இருக்கணும்னு கடவுள் சொல்ல, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மிஷன் கடவுள் கொடுத்திருக்கிறார். ஒரு டிஃப்ரெண்ட் பர்பஸ் கொடுத்திருக்கிறார், ஒரு டிஃப்ரெண்ட் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார். நான் நம்புறேன், அவர் பின்னே வருகிற உங்களை நீங்க யாரா இருக்கணும்னு விரும்பினாரோ அவராக உங்களை உருவாக்கி கர்த்தர் வைப்பார். ஆமென். ஹல்லேலூயா. பக்க சொல்ல, மாறிட்டே தான் இருக்கேன். ஆமென். இந்த வாழ்க்கையில என்ன சாதிக்க போறீங்க, என்ன அடைய போறீங்க, எல்லாம் ஒரு நாள் முடியும் போது எத்தனை பேர் சாட்சி சொல்ல முடியும்? இவராக நான் இருக்கணும்னு நினைச்சேன், அவராக நான் வாழ்ந்து நான் என் நித்திய வீட்டுக்கு போறேன். இல்ல வரல. ஆமீன். சரியா? இன்னொரு முறை, யாராக என்ன அழைச்சிங்களோ, யாராக நான் இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ அவராக நான் வாழ்ந்து என் ஓட்டத்தை ஜெயமா முடிச்சிட்டு வெற்றிகரமா டாட்டா சொல்லிட்டு போறேன்ற சொல்லுகிற அளவிற்கு இயேசுவுக்காய் வாழ்வீர்களா? ஹல்லேலூயா. ஆமென்.